ஹாய்ப்பா, ரதியின் உலகம் சேனல் வாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இந்த சந்தோஷம் உங்களுக்கும் நீடிக்கணும், சரியா? இதுதான் என்னோடய ஆசை. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லோரும் பொங்கல் எப்படி கொண்டாடுறீங்க என்னங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? முதல்ல பொங்கல் நல்லா இருக்கும்ப்பா. இப்போ வந்து முதல்லாம் வீட்டு வாசலில் வச்சு அப்பப்போ பொங்கல் விடுவாங்க, சரியா? இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை சத்தியமாக. எங்கள் ஊர்லேயே நிறைய மாறிட்டு, எங்கள் ஊர்லேயே நிறைய ஆட்கள் பொங்கல் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஐநூறு வீடு இருக்குன்னா ஒரு நூறு வீட்டில் கூட பொங்கல் வைக்க மாட்டேங்காங்க. ஐநூறு வீடுக்கு கம்மி தான், சரி. ஒரு ஐம்பது வீட்டில் கூட பொங்கல் வைக்க மாட்டேங்காங்க. ஏன்னா அது வந்து லைனாக வைப்போம். எங்கள் அம்மா இருக்கும்போதெல்லாம் அப்படியே ஒவ்வொரு வீட்டில் லைனாக காலைல அஞ்சு மணிக்கு பார்த்தா அவ்வளோ ஒரு குலவை சத்தம், அவ்வளோ ஒரு தெருவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை சத்தியமாக. ஏன்னா அந்த பெரியவங்க இருக்கும்போது இருந்த மதிப்பு வந்து இப்போதைக்கு இல்லை. இது வந்து என்னோடய கருத்து, உண்மை அதுதான், சரியா? பெரியவங்க போனாங்க, அடுத்தடுத்த தலைமுறைகள் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஐயோ இது ஒரு இதாக நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. இன்னும் பழைய காலத்து ஆட்கள் ஒன்று ரெண்டு ஆட்கள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க. பெரியவங்க வீட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி பொங்கல் வைக்காங்க. மற்றபடி யார் வீட்லேயும் இல்லை. எங்கள் வீட்லேயும் நாங்கள் வருஷம் வருஷம் வைப்போம். ஆனால் எங்கள் அம்மா வீடு கொஞ்சம் வேலை நடக்கிறதுனால வைக்க முடியல. ஆல்ரெடி அடுத்த வருஷம் எல்லா வேலையும் முடிஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து அந்த வீட்டில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பொங்க வைக்கணுங்கிறது எங்களோட ஆசை. எங்களோட ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அது எல்லோரும் உங்களோட ஆசீர்வாதத்தில் தான் இருக்கும், சரியா? முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் சந்தோஷமாக இருங்க, உங்கள் ஃபேமிலியும் சந்தோஷமாக வைங்க, சரியா? போன வருஷம் தைக்கு மொதல் நடந்ததுக்குள்ளே நம்ம மறந்துடுவோம், சரியா? இனி தை வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும், சரியா? வழி பிறந்துட்டுன்னு வைக்கலாம், சரியா? அந்த மாதிரி நினச்சி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம். யார் என்ன பேசினாலும் இந்த மைண்டுக்குள்ளேயே கொண்டு போகாதீங்க, ஹாப்பியாக இருங்க, சரியா? எந்த இதையுமே மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டே போகக்கூடாது. அவங்க பேசுகிறாங்களா நல்லது, இவங்க பேசுகிறாங்களா ஆ நல்லது அப்படின்னு போயிட்டே இருங்க, சரியா? எதையுமே மைண்டுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஹாப்பியாக இருக்க இருக்க நம்ம உடல் நிலைக்கு நல்லது, சரியா? எதையுமே மைண்டுக்குள்ளே கொண்டு போகாமல் சிரித்த முகமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இருக்கு இல்லை, நம்ம இருக்கிறது சந்தோஷமாக இருக்கணும், மனசு விட்டு சிரிக்கணும், எல்லார்ட்டையும் நல்ல முறையில் பேசணும். அந்த மாதிரியே போங்க. இந்த பொங்கல் டயத்தில் எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சரியா? எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. நாங்கள் வந்து வெளியில் கிளம்புதோம். ஆமாம், அங்கே போகிறோம். போயிட்டு போயிட்டு அங்கே போய் சந்தோஷமாக இருக்க போகிறோம். ஏன்னா அங்கேன்னா என்னென்னா கபடி விளையாட்டு எல்லாமே ரெண்டு நாளைக்கு இருக்குது, சரியா? அங்கே போய் நாங்கள் அந்த விளையாட்டை பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நாங்கள் மைண்டை ரிலீஃபாக எந்த மைண்டுக்குலையும் கொண்டு போகாமல் ஹாப்பியாக இருக்க போகிறோம். பாய். ரதியின் உலகம் பாருங்கள், சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.